கொஞ்சம் முடிஞ்சது.
மாமா, நான் கிளம்புறேன், அடுத்த வாரம் வரேன். முத்து,
ம்.
முத்து நான் வரேன். முத்து நான் கிளம்புறேன். முத்து கிளம்பிட்டேன்.
சரிங்க ஐயா.
எங்க பரம்பரையிலேயே நாங்க எதுக்காகவும் யாருக்கிட்டையும் எதையும் வாங்க மாட்டோம். அப்படியே ஏதாவது வாங்கிட்டோம்னா அதை சீக்கிரம் தேடி பிடிச்சி உடனே செட்டில் பண்ணிடுவோம். நான் உன்கிட்ட வாங்கினதை அவ்வளோ சீக்கிரமா தர மாட்டேன். ஒரு வாரம் வச்சிருந்து அணு அணுவா ரசிச்சு ருசிச்சு மொத்தமா அதை மொத்தமா தரேன். வரட்டா? Wait and see.
நீ சொன்ன மாதிரியே வர வர விமல் சரியே இல்லை மச்சி. ஓவரா லேட் பண்றான். எனக்கு கோவம் வந்துச்சு, நான் கிளாஸ் ரூம் போயிடுவேன்.
எங்க கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்னு சொல்லு.
நேரா போய் ரைட்ல போனா லெஃப்ட்ல இருக்குமே.
டேய், கிளாஸ் ரூமுக்கு வழி கேட்டா கேர்ள்ஸ் பாத்ரூமுக்கு வழி சொல்ற. வேணா ஒண்ணு பண்ணு. அங்க வரான் பாரு ஒரு தட்ட பேர் தலையன். டேய்,
என்ன
நீ சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்த கதைய காலேஜ் ஃபுல்லா சொல்லணும்னு தெரியறியே, ஒரு பயலும் கேட்கல. நாங்க கேக்குறோம், வா.
அப்படியா?
இவனை பார்த்தா சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்த மாதிரி தெரியலையே. சூட்கேஸ் திருடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கான்.
டேய் விடு மச்சி. டேய் இருடா.
விடுங்கடா. அண்ணே, அத நான் எப்படி சொல்லுவேன், யார்கிட்ட சொல்லுவேன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தனே.
அப்ப நாங்க சிக்கிட்டோமா?
பாருங்கண்ணே.
டேய் சும்மா இருடா, நீ சொல்லுமா.
அண்ணே, இந்தியாவுக்கு ஒரு கேரளான்னா இந்த வேர்ல்டுக்கே ஒரு சுவிட்சர்லாந்துனே. அவ்வளவு அழகுனே. ஒரு நாடு முழுவதும் ஃபுல்லா ஸ்னோ, செம மிஸ்ட்னே. பச்சை கம்பளிய போத்துன மாதிரி அழகான மலை. ரோட்ல முகம் பார்த்து சும்மா சீவலானே.
ரோட்ல என்ன கண்ணாடி வச்சிருப்பாங்களா?
ஏய்
அவ்வளோ நீட்னஸ். ரோட்ல நாய் கக்கா போச்சுன்னு வச்சுக்க, அப்பவே அள்ளி டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க. ஆனா ஒண்ணுண்ணே, டிவியில காலையில 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் பொண்ணுங்க வந்து ஆடு குடுப்பாளுங்க பாரு.
ம், எதுக்குடா?
அதுக்குத்தான் எனக்கு இவ்வளவு ரேட்டு.
ஓ,
இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும்பாங்க.
ஆ.
நமக்கு செம என்ஜாய்மெண்ட்டுமா.
டேய், இத முதல்ல சொல்ல வேண்டியதான்டா. மச்சி, சுவிட்சர்லாந்து போறோம், டிவி பாக்குறோம், டாட்.
அவ எவ்வளவு அழகா சொன்னா, அதை விட்டுட்டு டிவி பாக்குறானா. சுவிட்சர்லாண்ட விட சுருக்குன்னு ஒண்ணு வரும்.